வந்தே மாதரம். இது இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தினத்தந்தி, ஆஹ், நாம் தமிழர் ஆதித்யநாத் பத்திரிக்கை. முதல் பக்கத்தில் விளம்பரம், போலி காங்கிரஸ் விளம்பரம். அதில் வந்து மகாத்மா காந்தி படம் இருக்குது, ஜவஹர்லால் நேரு படம் இருக்குது, பட்டேல் படம் இருக்குது, அம்பேத்கர் படம் இருக்குது. அப்புறம் வந்து ரெண்டு பேரும் எனக்கு நமக்கு யாரும் தெரியல. அவர் லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா, ராஜீவ், நரசிம்மராவ், மன்மோகன் சிங், அன்னை சோனியா அன்னை சோனியா, அப்புறம் கார்கே. வேறு இந்துக்கள் கோயிலுக்குள்ளே போக மாட்டார், ஆனால் மசூதிக்குள்ளே தான் போவார் அவர். அப்புறம் இந்த பப்பு, இவங்கெல்லாம் தான் காங்கிரஸ்க்கு. இதில் பெருந்தலைவர் காமராஜ் படத்தை காணோம், மொரார்ஜி தேசாய் படத்தை காணோம். பிரதமராக இருந்தவர் அவர். பெருந்தலைவர் காமராஜ் ரெண்டு கிங் மேக்கர் என்று அறியப்பட்டவர். ஜனதா ப- அஹ் காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் அவர். அவர் பேரை, அவர் படத்தையும் காணோம், மொரார்ஜி தேசாய் படத்தையும் காணோம். இவங்க தான் இந்தியன் எல் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான். இதைத்தான் காங்கிரஸ் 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 அப்படின்னு நம்ம மோடி உளுந்து உளுந்து கதறி கடிச்சிக்கிட்டு இருக்காரு. இது காங்கிரஸ் இல்லைங்க, இப்போ இருக்கிறது காங்கிரஸ் இல்லை. ஐயா மோடி, இப்போது இருப்பது காங்கிரஸ் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து அது ஒரு குடும்ப கட்சி. இந்திரா கட்சி, ராஜீவ் கட்சி, இப்போ சோனியா கட்சி, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் சும்மா காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு கதறாதங்க. போலி காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி அடித்து விட்டுங்க. சந்திராசாமின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தில்லு இருக்காது. அது ஏதோ பிரச்சனை போல தெரியுது உங்களுக்கு. உங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை, பயங்கர பிரச்சனை இருக்கு போல தெரியுது. அதனால் இது போலி காங்கிரஸ் அதையாவது சொல்லி காட்டுங்க. அதானா? இதை வச்சுக்கிட்டு, இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு, எங்கே காமராஜ் படம், எங்கே எங்கள் முறை ஒரு ரெண்டரை வருஷம் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு போட்ட மாமனிதர் அவர். அதனால் எம்எல் காங்கிரஸ் காங்கிரஸ் மோடி உருமாதங்க. சரிதானா? இது வந்து போலி காங்கிரஸ். ஜெய்ஹிந்த்.